வணக்கம், welcome to Bala Cars. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை Valasarawakkam Alwarthirunagar இருக்குது. நம்மள்ட்ட த்ரீ லேக்ஸ்லேருந்து செவன் லேக்ஸ் பட்ஜெட் வரைக்கும் வண்டி இருக்குது. நல்ல கலெக்ஷன்ஸில் இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு Mahindra X U V five hundred full top end variant W eight இது. ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி வந்து ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரையும் எந்த ஒரு ரீபெயிண்ட்டுமே ஆகலை. பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரொம்ப தெளிவாக இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணால் வந்து பாருங்கள். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. Clutch, brake, suspension A to Z எல்லாருக்குமே பண்ணிட்டாங்க. கஸ்டமர் எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டாம். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து hundred percent full full point இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயரு, பேக்கில் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது. கஸ்டமர் எடுத்து இப்போதைக்கு எந்த செலவுமே பண்ண வேண்டாம். ரொம்ப தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் கோட் பண்ணுறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு Toyota Etios Liva diesel single ஓனர்ஷிப்பில் இருக்குது. அது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கூட இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டியில் வந்து ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரையும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ரீபெயிண்டிங் இல்லை, ரிப்பேர் ஜாப்பில் வந்து புது வண்டி ஷோரூம் குவாலிட்டி என்னவோ அதே குவாலிட்டியில் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், லெதர் சீட்ஸ்க்கு வந்துடுது, ஏபிஎஸ் வந்துடுது, டச் மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. நாலு டயருமே புது டயர் கஸ்டமர் புதுசாக போட்டிருக்காங்க. இதுக்கு கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இந்த வண்டிக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸு நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா. கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா தாராளமாக எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்தோம். வண்டி ஓட்டுறதுக்கே புது வண்டி மாதிரி இருக்கும். எக்ஸ்டீரியர் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வண்டி மாதிரியே இருக்கும். மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டான வண்டி எட்டியாஸ் லீவா. மைலேஜ் முப்பது வரும் மைலேஜ்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு Hyundai i twenty diesel full top end variant active option அது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஃப்ரண்ட் பம்பர் வந்து பேக் பம்பர் ஒரிஜினல் பெயிண்ட், எந்த ஒரு டச்சப் ரீபெயிண்டிங் எதுவுமே இல்லை. ரொம்ப தெளிவாக இருக்குது வண்டி. டீசல் வண்டி விரும்புகிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிலே பதினெட்டு வரும், ஹைவேல இருபத்தி ரெண்டு வரை மைலேஜ் வரும். மைலேஜ் விரும்புகிறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், லெதர் சீட்ஸ் கவர் வந்துடுது, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ரெண்டு dual air bag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு Hyundai i twenty active option அது, ஃபுல் டாப் அண்ட் வேரியண்ட்டு. ரொம்ப தெளிவாக நீட்டாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்து நாற்பத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோம். மார்க்கெட்டில் இந்த வண்டி ப்ரைஸ் வந்து அஞ்சே முக்கா ஆறு ரூபா வரையும் கோட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா தாராளமாக நைன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரலாம். அந்த நாற்பத்தெட்டாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், அஞ்சு லட்ச ரூபா அப்படி லோன் பண்ணி கொடுத்துறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு Ford Freestyle full top end variant வண்டி. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டு. ஓடுற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியில் எந்த ஒரு டென்ட்டு, ரீப்ளேஸ்மெண்ட், ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லை. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஏர் பேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துடும், ஃபேப்ரிக் சீட்ஸ் கவர் வந்துடுது, பட்டன் ஸ்டார்ட் வந்துடுது. ஃபுல் டாப் அண்ட் வேரியண்ட்னால உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபவ் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. நான் வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஆயிரம் போட்டிருக்கேன். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா தாராளமாக எயிட்டி பர்சன்டேஜ் லோன் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நிசான் மைக்ரா எக்ஸ்வி ப்ரீமியம் வண்டி, full top end variant, single ownership இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. இதோட வண்டியோட ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி கிலோமீட்டர் வெறும் முப்பதாயிரம் ரூபா தான் ஓடி இருக்குது. பக்கா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, ரீபெயிண்டிங் இல்லை. வண்டி ரொம்ப தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. ஃப்ரண்ட் பம்பர்லேருந்து பேக் பம்பரும் ஒரிஜினல் பெயிண்ட், எதுவுமே ரீபெயிண்டிங் ஆகலை. நீங்கள் வண்டி நேரம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு புது வண்டி மாதிரியே இருக்கும்.
இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஐம்பத்தெட்டாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டுங்க, பேலன்ஸ் அப்படியே டவுன் போட்டு கொடுத்துறேன். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் வேரியன்ட்னால டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், லெதர் சீட்ஸ் கவர் வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடுது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. கஸ்டமர் நாலு பேர் ஃபேமிலி யூஸ் யூசேஜுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வண்டி. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் இருப்பாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு Ford All New Figo Titanium plus full top end variant, petrol variant வண்டி, சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய்வில்ஸ் அலாய்வில்ஸ் வந்துடுது, லெதர் சீட்ஸ் கவர் போட்டிருக்காங்க, நாலு பவர் விண்டோஸு, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா தாராளமாக எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இங்கே Alwarthirunagar, Valasarawakkam, Chennai யில் இருக்குது.